ஸோ நம்மளுடைய புதிய பேருந்து நிலையம் ராமநாதபுரத்தில் எந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு நிறைய பேர் அப்டேட் கேட்டிருந்தீங்க. ஸோ இதுக்கான அப்டேட் இதுதான். இன்னைக்கு டேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேருந்து நிலைய வேலைகள் கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் முடிவடைஞ்சிருச்சு. அந்த வண்ணப்பூச்சிகள் எல்லாமே பூசி முடிச்சிட்டாங்க. இந்த பகுதியில் வந்து பார்த்தோம்னா பெரிய வளர்ச்சி அடைந்த மாநகரங்களில் இருக்கிற மாதிரி அந்த கன்வேயர் இந்த பேருந்து நிலையத்துக்கு இது ஒரு வழியாக வச்சுருக்காங்க. ஸோ இந்த வழியாக போகும்போது அந்த மலை மகா முழுவதுமே வந்து நம்ம நடந்தே போயிட முடியும். அதற்கேற்ற மாதிரி வந்து பார்த்தோம்னா அங்கே வந்து ஒரு பெரிய எல்இடி டிஸ்பிளே இருக்குது. ஸோ எந்த பேருந்துகள் எந்த நேரத்தில் வருது போதுங்கிறத மென்ஷன் பண்ணுற அளவுக்கு வச்சுருக்காங்க. அதற்கு பின்னாடி வந்து பார்த்தோம்னா அந்த டிக்கெட் கொடுக்கும் அறை, அதுக்கப்புறம் பயணிகள் வந்து ஓய்வு எடுக்கும் அறை அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் மேலே பண்ண மாதிரி இருக்குது. அந்த வேலைகள் எல்லாமே சிறப்பாக முடிஞ்சிருக்கு. ஒவ்வொரு இடங்கள்லையுமே அந்த பேருந்துகள் வர்ற அந்த பிளாட்ஃபார்ம் எல்லாமே நவீனப்படுத்தப்பட்ட அளவில் ரொம்ப சிறப்பாகவே பண்ணியிருக்காங்க. ஸோ இது எல்லாமே பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குது. அதே மாதிரி நம்ம பயணிகள் வந்து பேருந்துக்கு காத்திருக்கும் இடமும் கூட ரொம்ப ஒரு சிறப்பான முறையில் பண்ணி அதில் சேர் மூடு முறையில் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டாங்க. ஸோ இந்த இடத்துல பார்க்குற மாதிரி இதுக்கு பின்னாடியுமே நம்மளுடைய பேருந்து நிலையம் இருக்கும். ஒரு காலத்தில் இங்கேருந்து பார்க்கும்போது நம்மளை அர்ச்சனா ஹோட்டலு, அதுக்கப்புறம் மினிமிஸ்டர் பேக்கரி, இது எல்லாமே இந்த கார்னரில் இருந்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே வரப்போகுது. ஸோ அந்த கடைகளுக்கு எல்லாமே வந்து பார்த்தோம்னா சட்டர் வேலைகள் எல்லாத்தையும் முடிச்சிட்டாங்க. இன்னும் கொஞ்ச நாளில் வந்து அதற்கான கடைகள் எல்லாமே அந்த யார் யார் கொடுக்கணுங்கிறது எல்லாத்தையும் முடிவு பண்ணுவாங்க. ஸோ இங்கேருந்து போகும்போது அந்த இடத்துல கேப்பில் வந்து பார்த்தோம்னா அங்கே ஒரு கேப்பு, அதுக்கப்புறம் அங்கே ஒரு கேப்புன்னு சொல்லிட்டு இந்த ஒரு பேருந்து நிலையமே ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ இந்த வியூவிலேருந்து நம்ம பார்த்தோம்னா இந்த பக்கம் இருந்து நம்ம அந்த பக்கம் போகிறதுக்கு இந்த சைடில் கூட ஒரு நடைபாதை வச்சுருக்காங்க. ரொம்ப சீரும் சிறப்புமாக வந்திருக்கு இந்த பேருந்து நிலையம் பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த இடத்துல கூட வந்து பார்த்தோம்னா இந்த இடத்த ஒதுக்கி இந்த இடத்துக்குள்ளே ஒரு வளைவுகள் வச்சு பெரிய ஹைமாஸ் விளக்குகள் எல்லாமே வச்சு இந்த வேலைகள் ரொம்ப சூப்பராக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஒரு காலையான தருணத்தில் இப்படி ஒரு பேருந்து நிலையத்தை காமிச்சது ஒரு பெரிய சந்தோஷம். நிறைய எந்த வீடியோ போட்டிருந்தாலும் புது பஸ் ஸ்டாண்ட் அப்டேட் போடுங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்கான அப்டேட் இங்கே தான் இருக்குது. இந்த பக்கம் வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது பேருந்துகள் நிற்கலாம். அதுக்கப்புறம் அங்கிட்டு ஒரு முப்பத்தாறு பேருந்துகள் நிற்கலாம். கிட்டத்தட்ட எழுபத்தாறு பேருந்துகள் இருக்கும். கடைகள் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட கடைகள் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. லேயர் லேயராக பண்ணியிருக்காங்க. இது வந்து நம்மளுடைய முகப்பு பகுதின்னு சொல்ல முடியும். அந்த நேரம் அந்த அன்னை சேர் எடுத்துகிட்டு வர்ற இடம். இங்கே வந்து அந்த அலுவலக விஷயமா இருக்கட்டும், அதுக்கப்புறம் இந்த டிஎன்எஸ்டிசி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே அதுக்குள்ளே தான் இருக்கும். இந்த இடத்துலையுமே தூண் தூணாக வச்சு ஏதோ ஒன்று பண்ண போகிறாங்க. ஸோ நிறையா ஒரு டெக்கரேட்டிவான அலங்காரம் செய்யப்பட்ட நிறைய விஷயங்கள் இங்கே வரப்போகுது. ஸோ இந்த ஒரு பேருந்து நிலையம் வந்துச்சுன்னா ராமநாதபுரம் மாவட்டத்தில் நிறைய விஷயங்கள் வந்திருந்தாலும் இந்த பேருந்து நிலையத்தை சுற்றி பார்க்குறதுக்கே மக்கள் நிறைய பேர் வருவாங்க. ஸோ வேலைகள் ரொம்ப சிறப்பாக போய்கிட்டு இருக்கு. நம்ம தண்ணி டேங்கு ஏரியாவில் கால் பண்ணும்போது மெயினாக நம்ம இம்ப்ரெஸ் ஆனது அந்த எல்இடி டிஸ்பிளே தான். ஸோ ராமநாதபுரத்து பஸ் ஸ்டாண்டு இப்போதைக்கு என்ன நிலைமையில போயிட்டு இருக்குன்னு ஒரு அப்டேட் பண்ணி ஏப்ரல் மே ஜூனுக்குள்ளே இந்த பேருந்து நிலையம் திறக்கப்படுங்கிறத அதிகாரப்பூர்வ தகவல் உங்களுக்கு வெளியாகலை. பட் சொன்னவங்களை வச்சு நம்ம சொல்லியிருக்கோம். பேருந்து நிலையம் இங்கே பார்த்துட்டு இருக்க இடம் வந்து பார்த்துட்டீங்கன்னா நம்ம பேருந்து நிலையத்திலிருந்து அந்த சின்ன கடத்தூர் போகிற ரூட்டு தான் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அந்த பகுதியில் பேருந்து நிலைய வேலைகள் இந்த அளவுக்கு முடிஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட தொண்ணூத்தஞ்சு சதவீதங்கள் பணி முடிவடைஞ்சிருச்சுன்னு சொல்லலாம். இன்னும் இந்த காம்பவுண்ட்ஸ் மட்டும்தான் எடுக்கணும். அந்த வேலையில தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இதுக்கப்புறம் இதற்கு பின்புறம் வந்து என்ன நிலைமையில இருக்கு, ராமநாதபுரம் பேருந்து நிலையம் அந்த பகுதியிலிருந்து பார்த்துருந்தோம். நம்ம அங்கேருந்து பார்க்கும்போது அதுதான் அந்த நடந்து வர்ற பாதையாக இருந்துச்சு. ஸோ அந்த பாதை வந்து இதுக்குள்ளே வந்து இணையுது. இந்த இடத்துல மேலே உள்ள இடத்துல எல்லாமே அறைகள் எல்லாமே பார்க்கும். ஸோ போக்குவரத்து அதிகாரிகள் எல்லாமே தங்குற அளவுக்கு ரொம்ப அருமையாகவும் எழில்முகமாகவும் கட்டப்பட்டிருக்கு. ஸோ இதுக்கு கீழே வந்து பார்த்தோம்னா கடைகள் இதிலே வந்து பார்த்தோம்னா இந்த முகப்புகளில் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது குறையாமல் கடைகள் இருக்குது. ஸோ இதே மாதிரி ஒரு மூணு லேயர்ஸ் போச்சுன்னா நம்ம சொன்ன மாதிரி கடைகள் அதிகமாகவே இருக்கும். இது வழியே தான் வந்து பேருந்துகள் ஒன்று உள்ளே வரணும், இல்லை வெளியில் போகணும். அது வழியே வந்து பேருந்துகள் உள்ளே வருதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த ஒரு பாதையில் வந்து ஒரு ஆர்ச் ரெடி ஆகிட்டு இருக்கு. அதாவது ராமநாதபுரம் பேருந்து நிலையம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தான் வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ஆர்ச் வேலைகள் இன்னும் முடிவடையாதனால இது கண்டிப்பாக இன்னும் இந்த பணிகள் கொஞ்சம் இதாகும்னு சொல்கிறாங்க. அதுக்கேற்ற மாதிரி இந்த ஆர்ச் வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. உள்ளே உள்ள வேலைகள் எல்லாமே முடிஞ்சு உள்ளே கட்டப்பட்ட சாலைகள் வரைக்குமே தரமானதாகவே போட்டிருக்காங்க. அங்கேருந்து பார்க்கும்போது அந்த பேருந்துகள் நிற்கிற இடங்கள் எல்லாத்தையுமே அந்த வண்ணங்கள் வரைக்குமே பூச்சி முடிச்சு கிட்டத்தட்ட வேலைகள் அந்த நம்ம சொன்ன மாதிரி தொண்ணூற்றி ஐந்து சதவீதங்கள் பேருந்து நிலைய வேலைகள் முடிஞ்சிருச்சு. பேருந்து நிலைய முகப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பில்லரில் ஒரு ஆர்ச் போய்கிட்டு இருக்கு. ஸோ அந்த வேலை மட்டும் தான் இன்னும் பேலன்ஸாக இருக்கணும். அதுக்கு ஆப்போசிட்டில் இருக்க எம்கேஎம் லாட்ஜ், நம்ம சென்னை மொபைல்ஸு, இந்த இடங்கள் வந்து ஒரு பெரிய அளவில் வளர்ச்சி அடைஞ்சிருச்சு. பேருந்து நிலையத்தை பற்றி நிறைய பேர் அப்டேட் கேட்டிருந்தீங்க. அதற்கான அப்டேட் நம்ம இந்த வீடியோ முழுசாவே பார்த்துருப்போம். எங்கே என்ன நடந்துகிட்டு இருக்கு, எந்த அளவுக்கு வேலைகள் முடிஞ்சிருச்சுன்னு. இந்த இடங்கள் எல்லாமே நல்லா இப்போ டெவலப் ஆயிடுச்சு, பெரும் வளர்ச்சி அடைஞ்சிருச்சுன்னே சொல்ல முடியும். ஸோ இந்த இடத்துல வந்து நம்மளுடைய பேருந்து வேலைகள் எல்லாத்தையும் முடிச்சதை அந்த காணொலி முழுவதுமாக காமிச்சிருந்தோம். இன்னும் கொஞ்ச நாளில், அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா இந்த ஏப்ரல் மே ஜூன் இந்த நாட்களில் கண்டிப்பாக அதோட திறப்பு விழா இருக்குன்னு சொல்கிறாங்க. ஒருவேளை திருவிழா நடக்கும்போது ராமநாதபுரம் பேரும் மேலும் வளர்ச்சியடைந்த ஒரு நகரமாக மாறி இருக்கும். ஏற்கனவே மாநகராட்சி வந்துருச்சுன்னு ஒரு ப்ரொபோசல் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ராமநாதபுரம் வளர்ச்சி அப்படின்றத ஒவ்வொரு காணொலியில் சொல்லுவோம். இந்த ஒரு தருணத்தில் இந்த ஒரு டைமிங்கில் கேமரா ஸ்கோர் பண்ணிட்டு இருக்க மாப்பிள்ள மனோபாரதி அவர்களுக்கும் நன்றி. நன்றி, வணக்கம். கௌதம் குணசேகரன்.